நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உங்க உடம்புல இன்சுலின் உற்பத்தியும் சீரா வைக்கும், இனிப்பு சுவை அதிகமா சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வையும் கம்மி பண்ணிடும். உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வைத்து பராமரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா ப்ரீ டயபெட்டிஸ் டயக்னோஸ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு அப்படின்னும் போது அடுத்து டைப் டூ டயபெட்டிஸ் அடுத்த ஸ்டேஜ் போகக்கூடிய வாய்ப்பையும் இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை பிபி உங்களை யாருக்காவது இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்கிறதுக்கு இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகை அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு வலி, ரொம்ப குறிப்பா கல்லீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பையே பாத்தீங்கன்னா நல்லா தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கவும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையையும் நல்லா பல மடங்கு அதிகமாக்கி எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பும் வராம தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, மாரடைப்பு, புற்றுநோய், ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் வராம தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ரொம்ப குறிப்பா இந்த மூலிகையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஃபாஸ்டிங் பிளட் சுகர் இல்ல போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர்னு எந்த ஒரு ரத்த சக்கரை அளவு உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னாலும் ரொம்ப குறிப்பா ஹெச்பிஏ ஒன் சின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு மாசத்துக்கும் கடைசி மூணு மாசத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு average blood sugar level test அது ஹெச்பிஏ ஒன் சி அப்படின்றது. அதையும் பாத்தீங்கன்னா எப்பவுமே கரெக்டான அளவுல பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகையில ரொம்பவே அதிக அளவுல இருக்கு. அது என்ன மூலிகைன்னு கேட்டீங்கன்னா சிறுகுறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல பொட்டானிக்கல் நேம்ல இத ஜிம்னிமா சைல்வெஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுகுறிஞ்சான் மூலிகை. இந்த மூலிகைய ரொம்ப குறிப்பா டயபெட்டிஸ், அதாவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களா எப்படி எடுத்துக்கலான்றத பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். ரொம்ப குறிப்பா நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு சிறுகுறிஞ்சான் மூலிகையில இருக்கக்கூடிய ஹைப்போகிளைசிமிக் குணம், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹைப்போகிளைசிமிக் குணம் கொண்ட முக்கியமான ஒரு மூலிகை. உங்க ரத்தத்துல எப்பவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீரா வைக்கும். இதனால பாத்தீங்கன்னா எப்பவுமே உங்க ரத்த சக்கரை அளவை, பிளட் குளுக்கோஸ் அளவை பார்டர்ல வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை இதுல அதிக அளவுல இருக்கு. ரொம்ப குறிப்பா இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் இந்த மூலிகை சிறுகுறிஞ்சான் மூலிகையை வைத்து ஒரு ஆய்வு நடத்தினாங்க. இந்த ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுகுறிஞ்சான் மூலிகை அப்படின்றது சுகர் கிரேவிங்கை கம்மி பண்ணிடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே ஒரு இலை, இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகையோட ஒரு இலையை மட்டுமே எடுத்து நல்லா கிளீனா கழுவி சுத்தம் செய்து வாயில போட்டு நல்லா மென்னீங்க, பற்களால நல்லா மென்னு அந்த சாறு அப்படியே விழுங்குனீங்க அப்படின்னும் போதே அடுத்து இந்த இலையை சாப்பிட்டு அடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமோ இல்ல ஒரு மணி நேரத்துக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு நீங்க எந்த ஸ்வீட் சாப்பிட்டீங்க, லட்டுவோ இல்ல மைசூர் பாக் மாதிரி எந்த ஒரு இனிப்பு சுவை இருக்கா ஒரு ஸ்வீட் சாப்பிடுறீங்க அப்படின்னாலுமே அந்த இனிப்பு சுவையை உங்க நாக்கால உணர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகை அப்படின்றது சுகர் கிரேவிங்கை கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ஆனா இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகை சுகர் கிரேவிங்கை மட்டுமே தான் கம்மி பண்ணும், கூடவே இனிப்பு சுவையை மட்டுமே தான் கம்மி பண்ணுமே தவிர காரமோ கசப்போ இல்ல துவர்ப்பு மாதிரியான மற்ற டேஸ்ட் எதையுமே அஃபெக்ட் பண்ணாம வெறும் சுகர் கிரேவிங் டேஸ்ட்டை மட்டுமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இதுல அதிக அளவுல இருக்கு. இதனால நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைம்லயோ இல்ல ஏதோ ஒரு ஸ்வீட்டை பார்க்கும் போதெல்லாம் அதை சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசை வந்து உடனே எடுத்து சாப்பிட்டுருவீங்க இல்லையா? சிறுகுறிஞ்சான் மூலிகை தேநீர் மாதிரி அடிக்கடி எடுத்துட்டே வரீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமா இனிப்பு சுவை அதிகமா சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை இது இயற்கையாவே கம்மி பண்ணும். எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாம இயற்கையாவே அதை கம்மி பண்ணிடும். இதனாலேயே பாத்தீங்கன்னா நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உங்க உடம்புல இன்சுலின் உற்பத்தியும் சீரா வைக்கும், இனிப்பு சுவை அதிகமா சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வையும் கம்மி பண்ணிடும். உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வைத்து பராமரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா ப்ரீ டயபெட்டிஸ் டயக்னோஸ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு அப்படின்னும் போது அடுத்து டைப் டூ டயபெட்டிஸ் அடுத்த ஸ்டேஜ் போகக்கூடிய வாய்ப்பையும் இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதே சமயம் உங்க உடம்புல பார்த்தா குளுக்கோஸ் அப்சார்ப்ஷனையும் கம்மி பண்ணும். இதனால சிறுகுறிஞ்சான் அப்படின்றது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களா கண்டிப்பா சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு மூலிகை. அதே மாதிரி உடல் எடை அதிகமா இருந்து உடல் எடையை கம்மி பண்றதுக்கு நீங்க ஏதாவது டயட் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னும் போது உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில கம்மி பண்றதுக்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். எப்படின்னா நம்ம உடம்புல இது நல்ல ஒரு டீடாக்ஸாவும் செயல்படும். அதாவது நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள், நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும் முதல் விஷயம். ரெண்டாவது கெட்ட கொழுப்போட அளவு அதிகமாகாம பாத்துக்கும். இதனாலேயே பாத்தீங்கன்னா உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே உடல் எடையை கம்மி பண்ண முடியும். அடுத்து மாரடைப்பு, புற்றுநோய், இந்த ரெண்டு நோய் பாதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். சிறுகுறிஞ்சான் மூலிகை தேநீர் மாதிரி அட்லீஸ்ட் ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவை தொடர்ச்சியா எடுத்துட்டே வரவங்களுக்கெல்லாம் நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடும். இதனால பார்த்தா புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பா நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், சரும புற்றுநோய், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புரோஸ்டேட் கேன்சர், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். மாரடைப்பு ஏற்படாம தடுக்கும்னு சொன்னேன் இல்லையா? எப்படின்னு கேட்டீங்கன்னா டோட்டல் கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல், ட்ரைகிளிசரைடு இதெல்லாம் கரெக்டான அளவுல பராமரிக்கும். எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல அதிகமாகாம அதையும் கரெக்டான அளவுல பராமரிக்கும். இதனால பாத்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா ரத்த குழாய் உள்ள கொழுப்பு அதிகமாகி போய் படிஞ்சிருச்சு அப்படின்னும் போது இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்துல பாதிப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான முறையில வைத்து இதய துடிப்பையும் சீரா வைக்கும், மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, எலும்பு வலி இருக்கு, மூட்டு வலி, ரொம்ப குறிப்பா மூட்டு பகுதியில வலி இருக்கு, இல்ல வீக்கம் இருக்கு, ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்கு அப்படின்னாலும் இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகையில இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணம் அப்படின்னு சொல்லுவோம். இது வலி, வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. இந்த தேநீர் தொடர்ச்சியா நீங்க எடுத்துட்டே வந்தீங்க, ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நாட்கள் தொடர்ச்சியா எடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே படிப்படியா இந்த வலி, வீக்கம் ரெண்டுமே இயற்கையாவே கம்மியாகிறது நல்லாவே தெரியும். ஆனால் லோ சுகர் இருக்கு அப்படின்றவங்க இதை எடுக்கக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீரிழிவு நோய் பாதிப்பை சீக்கிரமே கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த மூலிகையில ரொம்பவே அதிகமா இருக்கு. லோ சுகர் இருக்கு அப்படின்றவங்க இதை எடுத்துட்டீங்கன்னா சுகர் இன்னுமே லோ ஆயிடும். இதனால உங்களுக்கு சுகர் ரொம்பவே லோவா இருக்கு அப்படின்னா மட்டும் சிறுகுறிஞ்சான் மூலிகையை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகையில இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை சீரா வைக்கும். இதனால பாத்தீங்கன்னா நம்ம பிளட் வெசல்ல இறுக்கம் ஏற்படாம தடுத்து எப்பவுமே நல்லா டைலேட்டடா ரிலாக்ஸா வைக்கும். இந்த பிளட் வெசல்ஸ் ரிலாக்ஸா இருக்கும்போது பிளட் வெசல் உள்ள போகக்கூடிய ரத்த ஓட்டமும் ரிலாக்ஸா இருக்கும். இதனால பார்த்தா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதாவது பிபி எப்பவுமே நார்மலா மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை பிபி உங்களை யாருக்காவது இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்கிறதுக்கு இந்த சிறு குறிஞ்சான் மூலிகை அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு வலி, ரொம்ப குறிப்பா கல்லீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பியை பாத்தீங்கன்னா நல்லா தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கவும் சிறுகுறிஞ்சான் மூலிகை அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். சிறுநீரக கற்கள் இருக்கு அப்படின்னா அதை கரைத்து வெளியேற்றம் செய்து சிறுநீரகம் உறுப்புக்கே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டீடாக்ஸா செயல்படும். சிறுநீரகத்துல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரகம் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமா செயல்பட வைக்கவும் இது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இவ்வளவு நேரம் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகையை நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க எப்படி இன்டேக் எடுக்கலாம், இல்ல ஆர்த்ரைட்டிஸ் வலி இருக்கு, மாரடைப்புலாம் வராம தடுக்கணும், பக்கவாதம் வராம தடுக்கணும், ரொம்ப குறிப்பா புற்றுநோயெல்லாம் வராம தடுத்து ஆரோக்கியமா வாழறதுக்கு நீங்க எப்படி எடுக்கலான்றத பத்தி சொல்றேன். முதல்ல நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க அறுபதுல இருந்து தொண்ணூறு நாட்கள் தொடர்ச்சியா நீங்க எடுத்துக்கலாம். தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் ஒரு பிளட் சுகர் லெவல், அதாவது fasting, post prandial, H B A one C மூணுமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தரா நீங்க எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோட நீங்க எடுத்துக்கலாம். இந்த தொண்ணூறு நாட்கள் நீங்க எப்படி எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா தினமும் ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் தேநீர் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த தேநீர் எப்படி தயார் பண்ணலாம்னு கேட்டா ஒரு நாலு இல்ல ஐந்து இலை எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா கிளீனா கழுவி சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதிக்கும் போதே கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் இதுல சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு வந்ததும் வடிகட்டி அப்படியே இதை குடிச்சிடலாம். இனிப்பு கண்டிப்பா இதுல வேணும் அப்படின்றவங்க வெள்ளை சக்கரை கண்டிப்பா சேர்க்கவே கூடாது. இதை அப்படியே குடிக்கிறதா உங்க ஆரோக்கியத்துக்கு நல்லது. கண்டிப்பா இனிப்பு வேணும் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் வேணா பனங்கற்கண்டு சேர்க்கலாம். ஆனா இனிப்பு சேர்க்காம அப்படியே குடிக்கிறதா உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை தொண்ணூறு நாட்கள் நீங்க குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே H B A one C அளவையும் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதுல அதிக அளவுல இருக்கு. இப்போ எனக்கு ஜென்ரலா ஒரு ஹெல்த் கான்சியஸ்க்காக தான் நான் எடுத்துக்கிறேன். புற்றுநோய் வராம தடுக்கணும், ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கணும், எனக்கு ஜென்ரலாவே நல்ல ஒரு வீக்னஸ் இல்லாம டயர்ட்னஸ் தெரியாம நல்லா ஒரு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்ற கான்சியஸ்க்காக நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னும் போது வாரத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா பத்து நாட்களுக்கு ஒரு தடவை நீங்க எடுத்துக்கலாம். அதுவே ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கு, மூட்டு வலி இருக்கு, இல்ல பொதுவாகவே கை கால் வலி, இடுப்பு வலியில அதிகமா இருக்கு அப்படின்றவங்க ஒரு முப்பது நாட்கள் எடுத்துக்கலாம். ஆனா லோ சுகர் இருக்கு அப்படின்னா நீங்க இதை எடுக்கக்கூடாது. இப்போ தேநீரா நீங்க இதை எப்படி தயார் பண்ணி குடிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதை சூப் மாதிரியும் எடுத்துக்கலாம். அதாவது உணவா சமைத்து சாப்பிடலாம். இப்போ சூப் அப்படின்றது பொதுவாகவே நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சள், மிளகு, சீரகம், சோம்புலாம் சேர்த்து செய்வோம் இல்லையா, இதே மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி இதுல சூப் மாதிரி இந்த கீரையை சூப் மாதிரி சமைத்து சிறுகுறிஞ்சான் மூலிகை சூப் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சூப் மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை தொடர்ச்சியா எடுத்துட்டே வரலாம். காலையில ஒரு பத்தரை பதினோரு மணி அளவுல எடுத்துக்கலாம். கீரை அப்படின்றதால பொதுவா ஒரு ரெண்டு மணிக்கு மேல எடுக்கிறது டைஜஷன் இஷ்யூ, அதாவது ஒரு சில அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால முடிஞ்ச அளவு ஒரு மணி இல்ல ரெண்டு மணிக்குள்ள இந்த கீரையை எடுக்கிறது, சூப் மாதிரி சமைத்து எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே காலையில பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள எடுத்துட்டீங்கன்னா உங்க ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்ப இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகை யாரெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கணும்னு கேட்டா, நான் சொன்ன மாதிரி லோ சுகர், ரொம்பவே சுகர் லெவல் கம்மியா இருக்குன்றவங்க எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அஸ்பிரின் மாதிரியான எல்லோபதி டேப்லெட், ஆங்கில மருந்து எடுக்கிறவங்க இதை தவிர்க்கணும். ரொம்ப குறிப்பா ஒரு சில உணவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வாமையை ஏற்படுத்தும் இல்லையா. சிறுகுறிஞ்சான் மூலிகை யாருக்கெல்லாம் ஒத்துக்கலையோ அவங்க நீங்க இதை எடுத்து பார்க்கும் போதே முதல் நாள் தெரிஞ்சிடும். ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, உடம்புல அரிப்பு ஏற்படலாம், இல்ல ஏதோ ஒரு வகையான பிரச்சனை ஏற்படலாம். அப்படி இந்த மூலிகையில உங்களுக்கு ஒவ்வாமை இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மூலிகையை தவிர்க்கலாம். மற்றபடி நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு தொண்ணூறு நாட்கள்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமா உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்கிறதுக்கு இந்த ஒரு மூலிகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். Thank you.